கும்பிடுறேன் குருவே.
ஐயா கொட்டாம்பட்டி உட்காரு. கையில என்ன ஊர்கா ஜாடியா?
பொடிச்சாடிங்க, நம்மளுக்கெல்லாம் டப்பில போட்டா கட்டுப்படி ஆகாது. ஓசிலேயே உறிஞ்சிருவிய.
மெதுவா உறிஞ்சியா? நீ உறிஞ்சிற வேகத்துல மூளைய மூக்கு வழியா வெளியே வந்துரும் போல இருக்கு. Dirty fellow.
ஆனா என்னங்க இந்த காலத்துல பொடி வைக்கிறானுங்க? காலையில இருந்து 3 ஜாடிய மூக்குள்ள விட்டுட்டா ஒரு கட்டரும்பு கடிச்ச வேகம் கூட இல்ல.
யோ, உனக்கெல்லாம் பொடி லாயக்கு இல்ல. வெடி மருந்து வாங்கி டப்பால நிரப்பி வை. மூக்காயாது வான குழா மாதிரி.
அது சரி, ஆரம்பிப்போமா?
இப்ப சொன்னீங்களே அது 100ல ஒரு வார்த்தை. Quick quick. இப்படித்தான் போன வருஷம் வாஷிங்டன்ல கென்னடியோட ஒரு ஸ்மால் பார்ட்டிக்கு போயிருந்தேன்.
யாரோட?
Yes yes, family friends.
போன வருஷம். யோ, அவர் செத்து 20 வருஷம் ஆகுது.
என்னது செத்துட்டாரா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. உங்ககிட்ட சொன்னாரு?
லோகா பத்தி கேளுங்க, நான் சொல்றேன்.
ஐயோ ஐயோ, தப்பித்தவரி கூட ஒரு பொய் சொல்ல விட மாட்டேங்கிறானுங்களே. கக்குவான் கசமுசா டான்சா.
என்னங்க அதை திடீர்னு கக்குறீங்க?
மூதேவி, மாஸ்டர் எதிரில இனிமே பொய் சொல்றது இல்லைன்னு சைனா பாஷையில சபதம் போட்டுக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் போய் கொண்டு வா, மாஸ்டர் மனசை மாத்திக்க போறாரு.
சீக்கிரமா வாடா.
அடிச்சு விடுவான். சீக்கிரமாயா, துடிச்சுக்கிட்டு இருக்கமில்ல.
வந்துட்டேன்ல.
பாத்தியா?
ஐயோ, அதை நான் கையில தொட மாட்டேன்.
ஏன் ஆளை வச்சு ஊத்திக்குவியா?
நம்மளுக்கு எப்பவும் லோக்கல், அதுலயும் கலக்கல்.
யோ, சபையை அசிங்கம் பண்ணாதயா. இந்த பாரு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் சரக்கு. ஒரு பெக் அடிச்சேன் ஜிங்கு நேரடியா.
ஐயா, உங்களுக்கு குடிச்சாதான் போத வரும். நம்மளுக்கு பாட்டுல திறந்தாலே குப்புன்னு ஏறும். மோந்து பாக்குறீங்களா?
சிச்சி, கெட்ட வார்த்தை.
இவன் சமாச்சாரம் எல்லாமே திறந்தாலே நாறுதுங்க.
ஆமா, சகிக்கல.
சைக்கிளையா? ஆரம்பத்துல அந்த வாடை தான் உங்களுக்கு பூவாடையா இருந்தது. அதை மறந்துடாதீங்க முதலாளி.
யோ, உனக்கு ஏன் வயத்தெரிச்சல்? மனுஷன் வளர வளர பழக்க வழக்கம் எல்லாம் மாறுமையா. வந்த வழியை திரும்பி பார்க்கலாம், ஆனா திரும்பி போயிடக்கூடாது. மாஸ்டர் அதிர்ஷ்டக்காரரு. அனாதை பொண்ணு வந்தா கச்சேரி பண்ணினா கை நிறைய காசு சம்பாதிச்சா, சேட்டுக்கிட்ட இருந்து லாரி வந்துச்சு, புதுசு புதுசா காரு வந்துச்சு, பங்களா வந்துச்சு, நாமும் வந்தோம், பாட்டிலும் வந்துடுச்சு, போதையும் வரப்போகுது, இன்னும் என்னென்ன வரப்போகுதோ.
உங்களுக்கு அதுதான் வருங்க.
உண்மைதான். இதுவரைக்கும் அந்த அனாதை பொண்ணு கற்பகம் என்ன கேட்காம எந்த காரியமும் செஞ்சதில்லை. ஆனா இன்னைக்கு என்ன கேட்காம புதுசா ஒரு டிரைவரை வேலைக்கு வச்சிருக்கிறாயா.
அப்புறம் டிரைவர் தானே, விட்டு தள்ளுங்க.
விட முடியாதயா. பையன் ரொம்ப ஆபத்தானவன்.
பெரிய அயோக்கியனா?
அயோக்கியனா இருந்தா பரவாயில்லையே, நம்ம ஜாதியில சேர்த்து இல்லாம. அவன் யோகியா. அது மட்டும் இல்ல, என்னோட பழைய எதிரி அவன்.
மாஸ்டர், யோகியனை உள்ள விட்டீங்க அப்புறம் பெரிய ஆபத்து. நீங்க ஃபாரின்ல இருந்து மறுபடியும் லோக்கலுக்கு வர முடியாது ஆயிடும். ஜாக்கிரதை.
யோ, லோக்கல் பத்தி பேசாத, என்ன பத்தி பேசு.
ஒரு அசிங்கத்தை பத்தி பேசினா போதும்.
குரு ஐயோ முடிவெடுத்துட்டாரே.
என்னம்மா சாப்பாட்டுல கல்லு?
எவ்வளவுதான் ருசியான சாப்பாடா இருந்தாலும் ஒரு சின்ன கல் இருந்துட்டா ரசிச்சு சாப்பிட முடியறதில்ல. வீடும் அப்படித்தான். வேண்டாதவங்க வீட்டுக்குள்ள வந்துட்டா வீட்டு நிம்மதியே கெட்டு போயிடும்.
என்ன சொல்றீங்க?
இல்ல, என்ன கேட்காம புதுசா ஒரு டிரைவரை வேலைக்கு சேர்த்திருக்கிறாங்களே, அவனை பத்தி தான் சொன்னேன்.
கச்சேரிக்கு போற இடத்துல என்ன சந்திச்சு அவர் வேலை கேட்டாரு. பார்த்தா நல்லவர் மாதிரி தெரிஞ்சது, அதான் வேலைக்கு வர சொல்லிட்டேன்.
ஒருத்தரை பார்த்த உடனே நல்லவனா கெட்டவனான்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு அனுபவம் போதாதுமா. இப்போ ஒண்ணும் கெட்டு போயிடல. ஒரே ஒரு வார்த்தை, இன்னைக்கே வெளியே அனுப்பிச்சிடுறேன்.
வேண்டாங்க, பாவம். நீங்க சொல்றபடி ஆரம்பத்துல கெட்டவனா இருந்தாலும் இப்ப தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா?
திருந்தினவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுக்கறதுக்கு நாம என்ன சீர்திருத்த பள்ளியா நடத்துறோம்? அந்த அயோக்கியனை நம்பினா ஆபத்து தான்.
மத்தவங்கள அயோக்கியன்னு சொல்றதுக்கு முதல்ல நாம யோகியனா இருக்கணும்.
கேட்டியா? கேவலம் ஒரு டிரைவர் பயலுக்காக என்னைய ஏத்து பேசிட்டு போறா.
எதிர்காத்துல எச்சி துப்புனா அது நம்ம முகத்துலதாங்க விழும். விடுங்க.
என்ன கதை மாற ஆரம்பிச்சிடுச்சு?
Good morning madam.
Good morning. வாங்க உட்காருங்க.
Thank you. வர சொன்னீங்களாமே, என்னம்மா விஷயம்?
ஒண்ணுமில்ல, கற்பகம் தான் சம்பாதிச்ச சொத்துக்களை எல்லாம் மேல்மருவத்தூர் கோவிலுக்கு எழுதி வைக்கணும்னு ஆசைப்பட்டா. அதை சட்டப்படி செய்யத்தான் உங்களை வரவழைச்சேன்.
அப்படியா? நான் அதுக்கு வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிடுறேன். நீங்க என்னைக்கு சொல்றீங்களோ அன்னைக்கு நாம அதை கோயில்ல ஒப்படைச்சிடலாம்.
வர்ற வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு. அந்த நல்ல காரியத்தை அன்னைக்கே வச்சுக்குவோம்.
ஆகட்டுமா, அப்ப நான் வர்றேன்.
சொத்து எல்லாத்தையும் கோயிலுக்கு எழுதி வைக்க போறாளாமே. யார் சொல்லி இந்த முடிவுக்கு வந்திருப்பா? இப்ப என்ன பண்றது? கிடைச்சதை இப்ப சுருட்டிக்குவோம், அப்புறம் சொத்தை பத்தி பேசிக்குவோம்.
என்னைக்காவது ஒரு நாள் நீங்க இப்படி செய்வீங்கன்னு தெரிஞ்சுதான் பண நகையெல்லாம் பேங்க் லாக்கர்ல கொண்டு போய் வச்சுட்டேன் கற்பகம் பேர்ல.
சீப்ப ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நடக்காம போயிடாது.
ஏயா மூக்க தொடக்கிறியா இல்ல தயிர் கடையிறியா?
வெண்ணெய் எடுக்கிறேன்.
சுபா,
காட்டு போன இப்ப சாம்பிள் சட்டி இங்க இருக்கியா?
I am sorry, கோவிச்சுக்காத கொட்டாம்பட்டி. அண்ணன் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல.
அதுக்கு ஏன் அடைச்சது?
சட்டிக்கும் உன் தலைக்கும் வித்தியாசம் தெரியல, தட்டி விட்டேன்.
ஆமா, விடிஞ்சதுல இருந்து திங்க் பண்ணி திங்க் பண்ணி ரொம்ப கிழிச்சிட்டீங்க. யோ, ஏதாவது யோசனை சொல்லியா?
மாஸ்டர், 5ஓ 10ஓ வேணும்னா பட்டக்குன்னு பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்துடலாம். ஐடியா இல்ல கேக்குறீங்க.
அது என்னமோ உங்க அந்த டிரைவர் பையன் வந்ததுல இருந்து உங்க நேரமே சரியில்லை. ஆமா பூந்தது மாதிரி இப்ப அவன் பூந்து உங்களவே விரட்டுவான் போட்டிருக்கு.
எதுக்கும் ஒரு 5000 10,000 என் கையில கொடுத்து வைங்க. துபாய் எண்ணெய் கிணறுல வேலை கிடைச்சதுன்னா உங்களை அங்க கொண்டு போய் இறக்கிறேன். ஒரு முன்னெச்சரிக்கைக்காக சொன்னேன், வேண்டாம்னா விட்டுடுங்க.
ஏய், அந்த சொத்தை சுதந்திரமா அனுபவிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்கடான்னா இப்படி உளறீங்களே.
ஹா துவான் துவான் டான் புவான் புவான்.
சார்,
ஒண்ணு இல்லைங்க, ஒரு அருமையான ஐடியா இருக்குன்னு ஜூலு பாஷையில சொன்னேன்.
நான் சிக்கல்ல மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன். நீங்க கத்ததெல்லாம் கேட்டுதானே ஆகணும். சொல்லி தொலை.
உங்க சிக்கலை தீர்க்க ஒரே ஒரு வழி இருக்கு.
தற்கொலை பண்ணிக்கிறதா?
அது மானஸ்தம் செய்யற வேலை, அது மட்டையம் செய்யற வேலை
அப்ப தற்கொலை பண்ணிக்க வைக்கிறதா?
நான் செய்யற வேலை ஏதாவது இருக்கா சொல்லு.
இருக்கு. உங்களுக்கு கை வந்த கலை கொலை, மர்டர்.
கொலை கொலை பண்றது ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்ல. ஆனா அந்த டிரைவர் பையில இப்ப கொலை பண்றதுல என்ன லாபம்? அதுவும் இல்லாம அந்த சொத்து விஷயம் வக்கீல் வரைக்கும் வந்துருச்சே.
அப்ப வக்கீல் ஒழிச்சிருவான். அவன் தானே பத்திரத்துல எழுதுவான்.
ஏன் சொத்தையே ஒழிச்சுருவோமே, கேஸே இருக்காது.
அதுக்கு சார் தான்.
மூதே தள்ளி அப்படி. மாஸ்டர், நான் கொலை பண்ண சொன்னது டிரைவரை இல்ல, கற்பகத்தை. பகம்.
கற்பகம்.
மாஸ்டர், கற்பகம் உயிரோட இருந்தாதானே சொத்து பூராவையும் கோயில் பேர்ல எழுதி வைப்பா. அவளை தீர்த்துட்டா சொத்து பூராவும் அவளுக்கு கார்டியனா இருக்கிற உங்க சம்சாரத்துக்கு வந்துடும். உங்க சம்சாரத்தோட கையில வந்துச்சுன்னா அது உங்க கையில வந்தா மாதிரி தானே. என்ன பெருசா யோசனை பண்றீங்க? ஃபாரின்ல இந்த மாதிரி கொலை பண்றது ஷேவ் பண்ற மாதிரி அவ்வளவு சிம்பிள்.
ஃபாரின் என்னையா, லோக்கல்லயே 4க்கு 2 உழவு தெரு தெருவா அலையறாங்க. துவான் துவான்.
நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நாளைக்கு கற்பகத்துக்கு கச்சேரி இருக்கு. வர்ற வழியில அவளை வழிமறிக்கிறேன், சுருக்கு மாட்டுறேன், சொர்க்கத்துக்கே அனுப்புறேன்.
ஐயா, உனக்கு என்னையா நான் துரோகம் பண்ணேன்? கை கிட்டினதை வாய் கட்டாம பண்ணிட்டிய. ஆமா, உனக்கு இருக்கிறது மூக்கால பீரங்கியா?
மாடசாமி, என்னமோ 10 பைசா பழத்துக்கே இப்படி சொல்றியே. நான் இன்னும் கொஞ்சம் வேகமா தும்மி இருந்தா நீ கூரைய பிச்சுக்கிட்டு மேல போயிருப்பி.
அப்போ உங்ககிட்ட பேசணும்னா மைதானத்துல இருந்தா பேசணுமா?
இப்படித்தான் அன்னைக்கு ஆசையோட என் பொண்டாட்டிய அணைக்க போனேன்.
நீரு?
ஆமா, நானே தான். அந்த சமயம் பார்த்து தும்மல் வந்துடுச்சு. தும்மிட்டேன். கண்ணை திறந்து பார்த்தா அவன் மேல தொங்கிக்கிட்டு இருக்கிறான்.
அப்பாரா,
அப்புறம் என்ன, படாத பாடுபட்டு அவளை கீழே இறக்கி விட்டேன். அந்த களைப்புலையே நான் தூங்கிட்டேன்.
உனக்கு ஏன் புத்திர வாக்கியம் இல்லைன்னு இப்ப புரியுது. யோ, பெரிய சாமின்னு பேருக்கு தகுந்த மாதிரி உடம்ப வச்சிருக்கிய, கொஞ்சம் குறைச்சுக்கிட்டா என்ன?
எனக்கு கூட ஆசைதான். ஒருத்தன் யோசனை சொன்னா கிணத்துக்குள்ள குதிச்சு நீச்சடிச்சா உடம்பு கச்சிதமா கமலஹாசன் மாதிரி ஆயிடும்னு.
நீர் கமலஹாசன் மூஞ்சி போய.
அவன் சொன்ன வேகத்திலேயே கிணத்துல போய் தொப்புன்னு குதிச்ச, ஒரு சொட்டு தண்ணி இல்லாம வெளியே போயிடுச்சு.
இனிமே நீச்ச பழகணும்னா நீர் இந்து மகா சமுத்திரத்தான் போக வேண்டியது வரும்.
அதுலயும் ஒரு ஆபத்து இருக்குது.
எப்படி?
மாடசாமி, கற்பனை பண்ணி பாரு. நான் கோமணத்தை கட்டிக்கிட்டு கரையோரமா நீஞ்சிக்கிட்டு இருந்தேன்னா கரை மேல நின்னு பாக்குறவன் என்ன நினைப்பான்?
நீர் யானைன்னு நினைப்பான். நீர் யானை நினைச்சு சுட்டுடுவான்.
அதை நினைச்சுதான் பயமா இருக்குது.
இந்த ஜென்மத்துல நீ நீந்த முடியாது. ஐயோ, அங்க பாத்தீரா, ஒரு ஓம் சக்தி வருது.
ஊரை ஏமாத்துறதுக்கு இப்படி ஒரு வேஷம், பத்தும் பத்தாதுக்கு ஓம் சக்தின்னு கோஷம்.
நமக்கும் பொழுது போக வேண்டாமா? அவட்ட கொஞ்சம் வேடிக்கை காட்டுவோமா?
ஐயா, புருஷனால கைவிடப்பட்டவனா
ஆடாடாடாடாடா.
இப்படி பிச்சை எடுத்து இதுல வர்ற பணத்தை மேல்மருவத்தூர் அம்மனுக்கு காணிக்கையா செலுத்தினா மறுபடியும் புருஷனோட சேர்ந்து வாழற பாக்கியம் கிடைக்கும்னு பெரியவங்க சொன்னாங்க.
ஓஹோஹோ,
முத முதல்ல இங்கதான் வரேன். ஏதோ உங்களால முடிஞ்ச காணிக்கையை கொடுங்க.
காணிக்க தானே வேணும், இதோ கொண்டு வர்றேன். காணிக்க வேணும், தர்றேன். 10, 20, 30, 40 ரூபா. பெரிய காணிக்க தான். அம்மா, அம்மனுக்கு ஆயிரம் ஆயிரமா கொடுக்கணும்னு தான் ஆசை. என்கிட்ட இருக்கிறது 40 ரூபா. அது மொத்தத்தையும் அம்மனுக்கு காணிக்கையா போட்டுடுறேன்.
ரொம்ப சந்தோஷங்க. அம்மன் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டேன். வரேங்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.